Hi, Assalamu alaikum. Welcome to Rahmanisha cooking channel. This video sponsored by Buymote Shopping app. Buymote E-Shopping application is one of the online shopping app now available on Play Store and App Store. Buymote E-Shopping இதனுடைய லிங்க்கை நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், போய் செக் பண்ணி பாருங்கள். BuyMote e-shopping ஆப்பில் cooking essentials, personal care, household needs, bakery items, snacks, baby care, puja care, detergent and dishwash, இன்னும் நம்ம வீட்டுக்கு தேவையான அனைத்து பொருட்களும் இருக்குது. நீங்களும் பர்ச்சேஸ் பண்ணி வாங்கிக்கோங்க. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா மட்டன் குழம்பு எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். உருளைக்கிழங்கெல்லாம் போட்டு அட்டகாசமான சூப்பரான மட்டன் குழம்பு எப்படி செய்கிறதுன்னு வாங்க பார்க்கலாம். பார்க்குறதுக்கு முன்னாடி என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனே உடனே வரும். வாங்க இதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ஸ் என்னென்னு பார்க்கலாம். வெங்காயம் 5, தக்காளி 5, இஞ்சி பூண்டு பேஸ்ட் 2 ஸ்பூன், உருளைக்கிழங்கு 1/2 கிலோ, தேங்காய் அரை மூடி, பச்சை மிளகாய் 4, கொத்தமல்லி இலை சிறிதளவு, பட்டை சின்ன சின்னதாக 2 பீஸ், லவங்கம் 2, ஏலக்காய் 2, மஞ்சள் தூள் 1/2 ஸ்பூன், மிளகாய்த்தூள் 1 ஸ்பூன், காரத்துக்கு ஏற்ப குழம்பு மிளகாய்த்தூள் 2 ஸ்பூன், தனியாத்தூள் 2 ஸ்பூன், எண்ணெய் தேவையான அளவு, உப்பும் தேவையான அளவு. நான் இன்றைக்கி 3/4 கிலோ ஆட்டுக்கறி, அதுவும் இளம் ஆட்டுக்கறி எடுத்திருக்கேன். நல்லா க்ளீனாக வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். வெங்காயம் தக்காளியும் அரிஞ்சு வச்சுருக்கேன். 5 வெங்காயம் 5 தக்காளி அரிஞ்சு வச்சுருக்கேன். இப்போ நம்ம ஒரு பாத்திரத்தை ஃபஸ்ட்டு அடுப்பில் வச்சுக்கலாம். வச்சு ஆயில் ஆட் பண்ணிக்கலாம். ஆயில் நல்லா சூடானதும் பட்டை, லவங்கம், ஏலக்காய் இதெல்லாம் போட்டுக்கலாம். அது நல்லா பொரிஞ்சதும் நம்ம வெங்காயம் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ ஒன் பை ஒன்னாக ஒன்று ஒன்று போட்டுக்கலாம். வெங்காயம் போட்டாச்சு. இப்போ நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நல்லா பொன்னிறம் ஆகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நான் உருளைக்கிழங்கும் ரெடி பண்ணி வச்சுட்டேன், அரிஞ்சு வச்சுட்டேன். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கலாம். போட்டு நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ நல்லா வதங்கிடுச்சு. இப்போ வந்து தக்காளி போட்டுக்கலாம்.
தக்காளி போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணி நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ நம்ம பச்சை மிளகாய், கொத்தமல்லியில் போட்டுக்கலாம். போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு நம்ம மஞ்சள் தூள் போட்டுக்கலாம். போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு மிளகாய் தூள் போட்டுக்கலாம். உங்களுக்கு காரம் எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு போட்டுக்கோங்க. இப்போ நம்ம வாஷ் பண்ணி வச்சுருக்க மட்டனை கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கலாம். நல்லா குட்டி ஆட்டுக்கறிங்க, நல்லா எலசாக இருந்தது. குக்கரில் போடவே இல்லை, அப்படியே குக் ஆயிடுச்சு. நல்லாவும் இருந்தது சாப்பிட்றதுக்கு. போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ தனியாத்தூள் போட்டுக்கலாம். இப்போ குழம்பு மிளகாய் தூள் போட்டுக்கலாம். போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ இதுக்கு தேவையான தண்ணி ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். விட்டுட்டு இதுக்கு தேவையான உப்பும் போட்டுக்கலாம். உப்பு போட்டாச்சு. இப்போ மட்டன் நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ நம்ம உருளைக்கிழங்கு போட்டுக்கலாம். போட்டு நம்ம தேங்காய் அரைச்சி வச்சுருக்கிறதையும் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். சில பேர் தேங்காய் பால் போடுவாங்க, நாங்கள் தேங்காய் அரைச்சி தான் சேர்த்துப்போம். நான் இன்றைக்கி தேங்காய் அரைச்சி தான் சேர்த்துக்கிறேன். நமக்கு எந்த அளவுக்கு குழம்பு வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ பாருங்கள், மட்டனும் நல்லா குக் ஆகிடுச்சி, உருளைக்கிழங்கும் நல்லா குக் ஆகிடுச்சி. இப்போ குழம்பு ரெடி ஆகிடுச்சி. வாங்க சாப்பிடலாம். Thanks for வாட்சிங். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் அண்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.